இப்போ உசுரேன்னு ஒரு படம், நம்ம உசுறு எடுக்கிறதுக்காகவே வந்திருக்கிற ஒரு படம் தான் ஆடியன்ஸும் சொல்கிறான். இல்லை, இன்றைக்கு வர்ற படங்களுடைய ஆயில் அப்படிங்கிறது வந்து வெள்ளி சனி ஞாயிறு. இந்த உலகத்தில் எத்தனை வகையான போதைப் பொருள் இருக்கோ அத்தனை வகையான போதைப் பொருளும் அந்த படத்தில் டைலாக்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் எஸ் Ramanujam அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த வாரம் ஒரு ஏழு படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் ஒரு படம் வந்து கிங்டம், தெலுங்குலேருந்து இங்கே வந்திருக்கு. அதுக்கு ஏற்கனவே வந்து தலைவன் தலைவி சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த
தலைவன் தலைவி ரெண்டு தெலுங்கு படம்.
ஆமா இந்த ஏழு படங்களோட ரிலீஸ் இருக்குல்ல, தியேட்டர்கள் அதெல்லாம் வந்து ஒரு சிக்கலா இருந்ததா, எப்படி இருந்தது கடந்த வாரம்?
நான் போன வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆனது ஏழு படம். ஏழு படம் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து surrender. அடுத்து பார்த்தீங்கன்னா போகி ஒரு புது டைரக்டர் புதுமுகங்களை வச்சு அவருக்கு பொழுது ஓடுன்றதுக்காக எடுத்த படம் போகி. ஏன்னா உட்காந்தே பார்க்க முடியாத ஒரு படம். இப்போ உசுரேன்னு ஒரு படம், நம்ம உசுறு எடுக்கிறதுக்காகவே வந்திருக்கிற ஒரு படம் தான் ஆடியன்ஸும் சொல்கிறான், படம் பார்த்த பத்திரிகையாளரும் சொல்கிறாங்க. அக்யூஸ்ட் நீண்ட காலமாக தமிழ் சினிமாவில் தன்னை ஒரு ஹீரோவாக நிலைநிறுத்துறதுக்கான கடுமையான முயற்சியில் போராடிட்டு இருக்கிறவர் உதயம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா சென்னை பைல்ஸ் முதல் பக்கம்னு ஒரு படம், இது அடகக்கூடிய கிரைம், இது சம்மந்தமானது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டா தெலுங்கில் நடித்த கெங்டன்னு ஒரு படம். இதுதான் போன வாரம் வெளியான படங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிறது மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன். ஏற்கனவே தலைவன் தலைவி மாரிசன் இந்த ரெண்டு படமுமே கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு. சென்னை இந்த மல்டிப்ளெக்ஸில் வேணும்னா உங்களுக்கு வந்து ஷோ பிரித்து இப்போ நாலு ஷோ ஓடுறதுல ரெண்டு ஷோ தலைவன் தலைவி, ரெண்டு ஷோ புது படம். இப்படித்தான் அந்த வந்து ஏழு படமுமே ரிலீஸ் ஆச்சு. இல்லை கிங்ஸ்டனுக்கு வந்து மெஜாரிட்டி இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதுக்கான ஆடியன்ஸும் கிடையாது. ரெண்டாவது படமும் ஸ்க்ரீன் கம்மியாக தான் ரிலீஸ் ஆச்சு. தலைவன் தலைவி மாரிசன் ரெண்டுமே இந்த ஏழு படங்கள் வெளியானா கூட அதனுடைய வசூல் என்பது தேட்டர் குறைஞ்சிருக்க வழிய வசூல் குறையலாம்.
சூப்பர் ஹிட்டா ஓடிக்கிட்டே இருக்கு தியேட்டர்.
முதல் மூணு நாள்லேயே இருபத்தஞ்சி கோடியே கிராஸ் ஆயிடுச்சு தலைவன் தலைவி. மாரிசன் வசூல், ஏன்னா அது வந்து தெலுங்கு வெர்ஷன், தெலுங்குலேருந்து தமிழுக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்டதுனால இந்த அந்த படத்துடைய வெற்றி தோல்விங்கிறது வந்து தெலுங்குல தான் தீர்மானிக்கப்படும், தமிழில் கிடையாது. தலைவன் தலைவி மட்டும்தான் வெற்றியை தோல்வியாங்கிறது இருந்துச்சு. விஜய் சேதுபதிக்கு அந்த படம் ஒரு மிகப்பெரிய பிரேக்கப்பை கொடுத்து இப்போ ஐம்பது கோடி ரூபாயை ஃபஸ்ட் வீக்கில் கடந்து படம் இன்னும் போயிட்டுருக்கு. இந்த ஏழு படங்கள் வந்ததில் வந்து ஒரே ஒரு படம் மட்டும்தான் நேர்த்தியான திரைக்கதை. அடுத்து என்ன, அதாவது நீங்கள் குத்து பாட்டு இல்லை, டூயட் பாட்டு இல்லை, ஹீரோயினி ஹீரோயினி இருக்கு, ஆனால் ஹீரோயினிக்கான முக்கியத்துவம் எதுவுமே இல்லாமல் ஸோ ஒரு கைக்கு அடக்கமாக திட்டமிட்ட, அதாவது இது வந்து அறுத பழசான ஒன்லைன் தான்.
ஹீரோயின் கிடையாது,
ஆனால் அதை கொடுத்த விதம் இருக்குது பாருங்கள். பார்வையாளரை வந்து சீட் நுணுக்கி அந்த அடுத்து என்ன அப்படிங்கிறத வந்து இந்த படத்தினுடைய முதுகெலும்பா லால் வந்து அந்த படம் முழுக்க நிற்கிறார்.
surrender அந்த படத்தோட பேரு.
ஸோ அதனால் அந்த ஒரு படம் மட்டும்தான் தேட்டருக்கு வந்து ஆடியன்ஸை கொண்டு வர்றதுக்கான படமாக இருக்குது. பாக்கி எல்லா படமுமே வந்த வேகத்தில் தேட்டரில் இருந்து வெளியேறிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு சிறந்த படம் அல்லாட்டியும் ஒரு ஒரு கமர்ஷியலாக ஹிட்டான ஒரு படம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து புதிய படங்கள் வந்துகிட்டே இருக்கு தமிழ்ல. இப்போ ஒரு ரெண்டு படங்கள் நல்லா ஓடிட்டு இருக்கும்போது ஏன் இந்த இந்த ஒரு ஆறு படங்களை ஏன் ரிலீஸ் பண்ணணும்? அதை கொஞ்சம் தள்ளி போடலாம்ல.
அதாவது இங்கே படங்களை வெளியிடுவதில் அல்லது வாரத்துக்கு இத்தனை படம் தான் ரிலீஸு, இவ்வளோ ஸ்க்ரீன் கம்பல்சரியாக ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்கக்கூடிய தொழிலாக தமிழ் சினிமா இல்லை. ஏன்னா தயாரிப்பாளர்களை வந்து நீ இந்த படத்தை இப்போ தான் ரிலீஸ் பண்ணணும்ட்டு உத்தரவு போடக்கூடிய நிலைமை இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்கவுங்கள பாதுகாத்துக்கிறதே பெரும் போராட்டமாக இருக்கும்பொழுது உறுப்பினர்களை எப்படி ஒழுங்குபடுத்தணும்? ஏன்னா இந்த ஏழு படத்தை மூணு படமாவோ அல்லது நாலு படமாவோ குறைச்சிருந்தா எல்லாத்துக்குமே ஒரு ஆவரேஜ் ஸ்க்ரீன் கிடச்சிருக்கும்.
இப்ப surrender போன்ற சிறந்த படங்கள், சின்ன பட்ஜெட்ல எடுக்கப்படுற படங்கள் இந்த கூட்டத்துல வரும்போது ஏற்கனவே ஒரு வெற்றி படம் ஓடிட்டு இருக்கும்போது இதோட வெற்றி பாதிக்கப்படுது இல்ல?
இல்லை, இன்றைக்கு வர்ற படங்களுடைய ஆயில் அப்படிங்கிறது வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு. திங்கக்கிழமை அந்த படம் நீங்கள் நானூறு ஸ்க்ரீன் ஐநூறு ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா கூட ஸ்க்ரீன் குறைஞ்சிரும், ஷோ குறைஞ்சிரும். இந்த அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையில் தான் அடுத்தடுத்து படங்களை வந்து தயாரிப்பாளர்கள், ஏன்னா நீண்ட காலமாக பெட்டிக்குள்ளே கிடக்கு, இது எப்படியோ அந்த படம் ஓடும்ன்ற நம்பிக்கையில் ரிலீஸ் பண்ணுறதில்ல. வெளியே போனால் போதும், என் பிள்ளையும் பள்ளிக்கூடம் போச்சுன்ற மாதிரி நானும் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டேன். படத்தை ரிலீஸ் பண்ணால் தான் ஓடிடிக்கு அதை விற்கவோ இல்லை சேனலுக்கு விற்கவோ அல்லது ஓடிடியில் ரெவன்யூ ஷேரிங்கில் கொடுக்கவோ முடியுன்ற ஒரு சூழல் இங்கே உருவாக்கப்பட்டாச்சு. ஏன்னா கொரோனா காலத்தில் வந்து படம் ரிலீஸுக்கு முன்னுக்கே ஓடிடிக்கு வாங்கினாங்க. இப்போ படங்கள் அதிகமானதுக்கு முன்னாடி அவங்க ஸ்டார் படங்களை மட்டும் முதல்ல வாங்கிட்டு பாக்கி படங்களை போகிறான் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்க பார்த்துக்கிறோம். அப்போ அதில் கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச வருவாய்க்காகவே இப்போ என்ன ஆகுதுனாக்கா படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ண வேண்டிய எல்லாருமே நூறு ஸ்க்ரீன் முந்நூறு இரநூறு அந்த டார்கெட்ல எல்லாம் வர்றதில்ல. ஐம்பது ஸ்க்ரீன் இருபத்தஞ்சி ஸ்க்ரீன் பிரசவமானால் போதும் அப்படின்னு, குழந்தை உயிரோடு இருக்கா இல்லையாங்கிற தேவையில்லை, பிரசவமானால் தாயை காப்பாற்றிடலாம்.
அதே மாதிரி தான் இன்றைக்கி வரக்கூடிய எல்லா படங்களையும் இதிலும் இந்த கணிப்பையெல்லாம் கடந்து சில படங்கள் ஓடி ஜெயிக்குது. அப்படிப்பட்ட படம் தான் surrender.
இன்னொரு கேள்வி, பொதுவாக படங்களை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, தயாரிச்சுட்டு முடிச்சிடுறாங்க, படம் எல்லாம் டோட்டலாக முடிச்சு ரிலீஸுக்கு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு டைம் பார்த்து வெளியிடுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப தயாரிப்பாளர்கள் ரொம்ப கவனமாக இருக்காங்களே, இந்த டயத்தில் தான் வெளியிடணும், அதுக்காக காத்திருக்கிறது மாதிரி இருக்கிறாங்கல்ல பல தயாரிப்பாளர்கள்.
அதாவது ஒரு பதினஞ்சு வருஷம் அல்லது இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு படம் வெளியீட்டில் பொங்கல், தமிழ் வருஷ பிறப்பு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மே ஒன்றாந்தேதி லீவு, அடுத்து தீபாவளி, டிசம்பர் கிறிஸ்மஸ், இதுதான் பொதுவாக தயாரிப்பாளர்களுடைய டார்கெட்டாக இருந்துச்சு. இரண்டாவது சம்மர் ஹாலிடே. ஒரு திட்டமிட்டு படத்தை இந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணோம்னா அந்த நேரத்தில் எந்த படம் வந்தால் ஓடுன்ற ஒரு கணக்கும் இருந்துச்சு. இப்போ மார்கழிமா கார்த்திகை மார்கழினா பக்தி படமாக இருக்கும் தேட்டரில், அதுக்கான பட தயாரிப்புகள்லாம் இருந்துச்சு.
ஒரு சீசனை பொறுத்து வெளியிடுறது, அந்த ஜானரில் உள்ள படங்களை அந்த காலகட்டத்தில் வெளியிடுறது.
ஆமாம், அதாவது கார்த்திகை மார்கழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஐயப்பன் படம் முருகன் படமாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் சகிலா படமாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்காங்க. ரெண்டுமே சைமல் ரெண்டு சார் ரிலீஸ் ஆகக்கூடிய படம். ஆனால் அது எல்லாமே என்னைக்கு இப்போ சினிமா என்பது டிஜிட்டல் ஆகி கியூபோ யூஎஃப்ஓ டிஜிட்டலில் படம் ரிலீஸ் எப்போ வந்துச்சோ அன்னைக்கு இவங்க முடிவு பண்ணாங்க, வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூணு நாளில் என்ன வசூல் எடுக்கிறோமோ அதான் இந்த படத்துக்கான மொத்த வருவாய். போடு ஐநூறு ஸ்க்ரீன் அறநூறு ஸ்க்ரீன்னு போடும், போட்டு படத்தை போட்டு அந்த மூணு நாள், அதாவது இங்கே எல்லாமே படங்கள் என்னென்னா வெள்ளி சனி ஞாயிறு இல்லை ஒரு வாரம் பத்து நாள். அந்த படம் வெற்றி படமாக தோல்வி படமான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்தை கடந்த எந்த ஒரு படமுமே தோல்வி படமே கிடையாது.
ஒரு வாரம் இருந்தாவே வசூல் வந்துடுது.
இன்றைக்கி ஒரு வாரம் ஒரு படம் ஓடுதுன்னா ஐநூறு ஸ்க்ரீனு, ஐஏழா முப்பத்தி அஞ்சு, மூவாயிரத்தி ஐநூறு ஷோ ஓடி இருக்கு. இது நூறு நாள் ஓடுனாலும் இந்த மூவாயிரத்தி ஐநூறு ஷோ தான் ஓடும், ஐம்பது நாள் ஒரு நாள் ஆயிரத்தி ஐநூறு ஷோ தான் ஓடும். ஸோ நீங்கள் எடுத்த உடனே ஹெவி டோஸில் போட்டு அதிகமாக ஓட்டும் பொழுது அதுக்கான ஆடியன்ஸ் இப்போ வந்து ரஜினிகாந்த் படம் அல்லது கமல் படம், தனுஷ் படம், சூர்யா படம், இவங்க மாதிரியான படம்னா இவங்களுக்கு பெர்மனண்ட் ஆடியன்ஸ் இருக்காங்க. இவங்க இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து இந்த மூவாயிரத்தி ஐநூறு ஷோவில் படம் பார்க்கும் பொழுது நீங்கள் ஐம்பது நாளைக்கு ஒரு நூற்றி ஐம்பது ஸ்க்ரீனில் நாலு ஷோ ஓட்டக்கூடிய ஆடியன்ஸு இந்த ஒரு வாரத்தில் வந்துடுறாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் மூணு நாளில் முப்பது கோடி, முதல் வாரத்தில் ஐம்பது கோடி, நூறு கோடி வசூல் அப்படிங்கிறது எங்கேருந்து வரும்? இப்படித்தான் வருது.
இப்போ தலைவன் தலைவி இருக்குல்ல, அது மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு தலைவன் தலைவி.
ஆமாம்,
அது எந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருக்கு அந்த படம்?
தலைவன் தலைவி வந்து முதல் வாரம் ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. அதாவது இங்கே என்ன கணக்கெடுத்துட்டு மொத்த வசூலை மட்டும் கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. அந்த படத்துடைய பட்ஜெட் என்னன்னு நமக்கு தெரியாது.
குறைந்தபட்சம் ஐம்பது கோடி வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் மொத்த வசூல் ஐம்பது கோடி ரூபா மொதல் வாரம் வந்திருக்குன்னா, ரெண்டாவது வாரம் அது ஒரு பத்து கோடி ரூபா வசூல் பண்ணும். பத்து இல்லை பதினஞ்சு கோடி ரூபா வசூல் பண்ணணுமோ அறுபத்தஞ்சு கோடி ரூபா. இந்த அறுபத்தஞ்சு கோடி ரூபாயில் மினிமம் ஒரு நாற்பது கோடி ரூபா தயாரிப்பாளருக்கு நிகர வருவாயாக கைக்கு வந்துடும். ஸோ இந்த படங்களுடைய ஓடிடி, மற்ற ரைட்ஸு, கேரளா, கர்நாடகா, வெளிநாட்டு விநியோகம் இதுலெல்லாம் வரும் பொழுது அந்த படம் பிரேக் ஈவன் ஆகி ஓவர்ஃப்ளோ கொடுத்து லாபம் வந்துடும். அந்த கணக்கில் பார்த்தோம்னா தலைவன் தலைவியை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதிக்கு வெற்றி படம், பாண்டிராஜுக்கு மீண்டும் ஒரு வெற்றி, சத்யஜோதிக்கு மீண்டும் வெற்றி.
சத்யஜோதி. இப்போ வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் படங்கள் ரஜினிகாந்த், விஜய், அஜித் படம் வரும்போது மற்ற படங்கள் சின்ன பட்ஜெட் இல்லாட்டி அடுத்தடுத்த லெவலில் இருக்கிற ஹீரோக்களோட படங்களை வந்து தள்ளி வைப்பாங்க ரிலீஸ் பண்ணாமல். இப்போ கூலி வந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸு, ட்ரெய்லர் டி ட்ரெய்லர் வெளியிட்டுட்டாங்க. இப்போ இந்த நிலைமையில மற்ற படங்கள் எதுவும் வருமா, எல்லாம் தள்ளி வச்சிருக்காங்களா?
ஆகஸ்ட் பதினாலு கூலி படம் ரிலீஸுங்கிறத ஏற்கனவே ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னுக்கே இவங்க ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லியாச்சு ஆகஸ்ட் பதினாலு. ஸோ நீங்கள் தலைவன் தலைவி போன வாரம் வந்ததுக்கு காரணமே கூலி வரப்போகுதுங்கிறதுனால தான் அட்வான்ஸாக அதுவும் மாரிஷன் வந்தது. ஸோ அதுக்கடுத்து ஆகஸ்ட்டுக்கு அடுத்து இனி அடுத்து போனீங்கன்னாக்க தீபாவளியை விட்டு தான் பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும். கூலிக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி யாருமே ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்க்ரீன்லையும் வெள்ளி சனி ஞாயிறு படம் போடுவாங்க. ஒரு வாரத்தில் அந்த கூலி படத்தினுடைய மொத்த வசூலையும் எடுத்துடணுங்கிறது தான். ஏன்னா அந்த படத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து படம் ரிலீஸுக்கு முன்னுக்கே அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரஜினிகாந்தனுடைய படங்களில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அந்த படம் ஒரு மிகப்பெரிய வியாபாரம் ஆகிருக்கு. ஸோ இப்போ அந்த படத்தினுடைய வசூல், அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் இப்போ என்ன வந்திருக்குனாக்க அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்டு. ஸோ ஏ சர்டிஃபிகேட்னா இப்போ இப்போ பழைய காலங்களில் ஏ சர்டிஃபிகேட்டாக இருந்தால் கூட தேட்டருகளில் கண்டுக்கிற மாட்டாங்க, யார் வேணாலும் படம் பார்க்கலாம்.
அதை யாரும் ரொம்ப கவனமாக பார்த்து பார்க்கறதெல்லாம் அப்போ இல்லை கொஞ்சம் காலத்தில்.
இன்றைக்கி என்ன கண்டிஷன்னா இன்றைக்கி எல்லாமே கார்பரேட் கையில் இருக்குது, சோசியல் மீடியாவுடைய டாமினேஷன் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த பதினாறு வயசுக்கு கீழ்பட்ட குழந்தைகள் பெற்றோரோடு போய் படம் பார்க்க முடியாது. அப்போ பதினாறு டு அறுபதுக்கு மேலே அறுபது வரைக்கும் இருக்கிற ஆட்கள் தான் இந்த படத்துக்கான வசூல் கேந்திரமாக இருக்க போகுது. இந்த எப்போவுமே ரஜினிங்கிறது, ரஜினி விஜய் தமிழ்நாட்டில் ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் விரும்பி படம் பார்க்கக்கூடிய அல்லது தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த பொழுதுபோக்கு கதாநாயகர்கள் விஜயும் ரஜினியும். அந்த ஒரு விஷயந்தான் கூலிக்கு மைனஸ் அப்போ இருக்குது. ஸோ இந்த இழப்பை மற்றவங்க ஈடு கட்டுவாங்களா என்னன்னு தெரியாது. எப்படி இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இந்த படம் வந்து இது வரைக்கும் ரஜினி படத்துக்கு இல்லாத விலையில் இந்த படத்தை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அந்த வியாபாரத்துக்குரிய அளவுக்கு வசூல் ஆகாதுங்கிறது தான் இப்போ அந்த படத்தினுடைய விலையை குறைக்கணும் அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை ஓடிட்டுருக்கு.
இல்லை, இந்த சர்டிஃபிகேட் ஒரு காரணமா? ஏங்கிற ஒரு சர்டிஃபிகேட் காரணமா அதுக்கு?
ஆமாம், ஏ சர்டிஃபிகேட்டு ஏ சர்டிஃபிகேட்னா ஏன்னா அந்த படத்தில் இருக்கக்கூடியது வந்து
வன்முறை காட்சிகள் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறாங்களா?
அதாவது ஏ சர்டிஃபிகேட்டுங்கிறத வந்து வன்முறைக்காக மட்டும் கொடுக்கறதில்ல. அந்த படத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய வசன உச்சரிப்பு, பேர் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த உலகத்தில் எத்தனை வகையான போதைப் பொருள் இருக்கோ அத்தனை வகையான போதைப் பொருளும் அந்த படத்தில் டைலாக்ல வந்திருக்கு. குத்து, வெட்டு, குத்து, இதெல்லாம் இது வந்து வன்முறை. ஆனால் பார்வையாளருக்கு கடத்தக்கூடாது, இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக இளைய சமூகத்துக்கு இந்த விஷயங்கள் போகக்கூடாதுன்னு சென்சார் நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் நீங்கள் வந்து இங்கே கேள்விப்படாத போதைப் பொருள் பேரெல்லாம் அதில் இருக்கு.
ஆபாச காட்சிகள் இருந்தாலும் ஏன் கொடுப்பாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், அதாங்க ஏ கொடுக்கறதுக்கு பல ரீசன் இருக்குது. ஆபாச காட்சி, வன்முறை, குழந்தைகள் பார்க்கக்கூடாத காட்சின்னு ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னால் கவரிமான்னு ஒரு படம், சிவாஜி கணேசன் ஸ்ரீதேவி நடித்த படம். அந்த படத்தில் வந்து ஸ்ரீதேவி வந்து சிவாஜிக்கு மகளாக நடிச்சிருப்பாங்க, குழந்தையா நடிச்சிருப்பாங்க. ப படம் முழுக்க ஜனங்களுக்கு பார்ப்போம். ஒரே ஒரு சீனில் தன்னோட மனைவி சிவாஜி வந்து பாட்டில் எடுத்து குத்துவார். அந்த காட்சியை வந்து அந்த குழந்தை பாத்திரம். அந்த ஒரே ஒரு சீனுக்காக, அந்த கதையோட மையமே தான், அந்த ஒரே ஒரு பத்து செகண்ட் தான், அதுக்காக இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஏன்னா தணிக்கைத்துறை வந்து பல மதிப்பீடுகளை வச்சு தான் கொடுக்குது. சில நேரங்களில் அரசியல் சார்பில் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் கொடுக்காம விட்டுறது உண்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய கலா காலகட்டத்தில் படத்தினுடைய கதாநாயகன், அந்த படத்தில் நடிச்சிடக்கூடிய நீங்கள் தெலுங்கு சூப்பர் ஸ்டாரு, ஹிந்தியில் இருக்கக்கூடிய சூப்பர் எல்லோரும் இருந்தால் கூட இவங்கெல்லாம் மத்திய அரசுக்கு வேண்டிய ஆட்களாக இருந்தால் கூட படத்தினுடைய தயாரிப்பாளர் இணக்கமாக இல்லைங்கிறதுனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததாகவும் ஒரு பேச்சு இருந்தால் கூட உண்மையிலேயே ஏ சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய ஒரு படம் அது. அதனால தான் அதுக்கு ஏ சர்டிஃபிகேட்டு அதனுடைய வசூலில் கொஞ்சம் ஜர்க்கு கொடுக்கும்.
இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தா இப்போ ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இப்போ ஒரு பொதுவாக பெரிய ரஜினி பாண்டி முன்னணி ஹீரோக்களுக்கு ரசிகர்கள் அந்த வைப்பு இருக்குல்ல, அந்த ஆர்வம், அதெல்லாம் வந்து படத்தை ஓட வச்சிரும்ல.
சார் ரஜினிகாந்த் ரசி சார் நீங்கள் என்னதான் ரஜினிகாந்த் ரசிகர்கள்னு பார்த்தீங்கன்னா கூட தமிழ்நாடு பூரா ரஜினிகாந்துக்கு ரசிகர்னு ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்களே, அவங்க அந்த ஓப்பனிங் ஷோவோட முடிஞ்சு போயிடுவாங்க. அதுக்கடுத்து அந்த படத்தை தேட்டரில் த ஓட வைக்கிறதும் அந்த படத்தை தம்கிட்ட வைக்கிறதும் குடும்ப பார்வையாளர் தானே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி பேரும் குடும்ப பார்வையாளர்களில் வந்து எல்லாருமே ரஜினி ரசிகர் இல்லையே, ரஜினி ஒரு மிகச்சிறந்த என்டர்டெய்னர். அப்போ பசங்களோட படத்துக்கு போகலாம்ன்ற மனநிலையில தான் எல்லாருமே இருப்பாங்க. அது இப்போ இல்லைல்ல.
இப்போ நம்ம வந்து ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சு பேசுகிறோம் வந்துட்டுன்னு, படம் வந்த பிறகு தெரியும் அது எப்படிப்பட்ட படமாக வந்திருக்கு அப்படின்ட்டு.
இல்லை இல்லை படம் வந்த பின்னாடி, அதாவது இந்த படம் வந்து அதனுடைய வியாபார அளவுக்கு வசூல் பண்ணணுங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ நடந்துட்டால் நல்லது. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், இல்லை யாராக கூட இருக்கட்டும், ரஜினி விஜய்ங்கிறவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த என்டர்டெய்னர். அதை உங்களுடைய விஷயத்தை படமாக எடுக்கிறதுக்காக இவங்களை பயன்படுத்துகிற விட்டுட்டு இவங்களை எப்படி விரும்புகிறாங்களோ அது மாதிரி படம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.